Hi friends, welcome to our channel. இது சனிக்கிழமை எடுத்த வீடியோவோட கண்டினியூட்டி தான். காலையில் வந்து சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அங்கே முடிச்சுட்டு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோபியில் இருக்க பாரியூரம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பூச்சாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா, சரி சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். திங்கள் செவ்வாய் தான் நோம்பியும். ஆனால் அந்த டைமுக்குள்ள வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்காதுல்ல, சரி இப்போ போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஆப்போசிட்டில் கடைங்கள்லாம் இருந்ததா கோயிலுக்கு ஆப்போசிட்டில். அங்கே போயிட்டு பஜ்ஜி போண்டா இந்த அப்பளம் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டு நிறைய கடைங்களாம் போட்டிருந்தாங்க பாருங்கள். எல்லாமே க்ளோஸ்டில் இருக்குது. திங்கக்கிழமைக்கு மேலே தான் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்களாம். தேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்து எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க தேர் இழுக்கிறதுக்காக. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு போயிருந்தோமா. அப்போ வந்து நட சாத்தியிருந்தாங்க. என்னடா வந்துட்டு இப்போ நட சாத்தியிருக்கே, நாலு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்களா, அது வரைக்கும் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோமா. சரி ரொம்ப பசிக்குது. காலையில் வந்து சிவன் கோயிலில் சக்கரை பொங்கல் ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டோமா, அதனால் அதோட சரி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பசி எடுத்துக்கிச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு கார் அங்கேயே கோயிலில் ஒரு பக்கமாக நிறுத்திட்டு கார்லேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு சரி வேறு எங்கேனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் கிளம்பிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா தூரி ராட்டனம் நிறைய வ கேம்ஸ்லாம் இருந்தது. எல்லாம் ஓப்பன் இல்லை, எல்லாமே நோம்பி டைமில் தான் ஓப்பன் ஆகும். எல்லாமே போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது பார்க்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடிவேரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா கோயிலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. பசங்களுக்கெலாம் தூக்கம் வந்துடுச்சு. அவன் தூங்கிட்டான், நல்லா தூக்கம் வந்துடுச்சு. வரும்போதே தூக்கத்தில் தான் வந்தானா, அப்படியே தூங்கிட்டான். இந்த சார் கொஞ்ச நேரம் தூங்கினாரா, அதனால் இப்போ உட்காந்து சிரிச்சிட்ருக்காரு. நாங்கள் ப கொடிவேரிலாம் போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து வந்துட்டோம் ஒரு அஞ்சு மணி போல். இடையில வந்து நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி தான் போயிருந்தோமா. அங்கே சுற்றிலாம் பார்த்தோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து அப்படியே நான் இந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணிட்டேன். எப்போ நோம்பி குண்டம் இறங்குறது அது எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள் அந்த லிஸ்ட்டில். அப்புறம் உள்ளே போயிட்டு சாமியெலாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன்னா அப்போ வந்து ம இந்த மாதிரி மண்ணெல்லாம் தான் இருந்தது. இப்போல்லாம் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த காரையெல்லாம் இல்லை, அப்போ மண் மண்ணாக தான் இருந்தது. சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க உள்ளெல்லாம். கொஞ்சம் இருட்டி இருந்துச்சுன்னா அந்த லைட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் இருட்டாதுக்கு முன்னாடியே போனதுனால அந்த லைட்டிங்லாம் வீடியோ எடுக்க முடியல. உள்ளே வந்து சாமி கும்பிட உள்ளே போயிட்டோம். கொஞ்சம் கூட்டம், நாங்கள் போனதுக்கப்புறமே கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பிளாஸ்டிக் பூ அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதில் தொட்டு பார்த்தா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பூவில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வெளியே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். செம்ம அழகாக இருந்தது சாமி.
அந்த விளக்கெல்லாம் அஞ்சு விளக்கு, ஏழு விளக்கு, ஒம்பது விளக்குன்னு காட்டினாங்க. அது எல்லாமே சூப்பராக பார்த்தோம். பார்த்துட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே அங்கே பாருங்க, அன்னதானத்துக்கு போ போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம அன்னதானம் சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ள டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்துருச்சு பாருங்கள், இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஈரோடு வந்து ரீச் ஆகிட்டோமா. அங்கே போகிற வழியில் வந்து கோயிலில் வந்து நோம்பி போட்டிருப்பாங்க போல். அங்கே முளைப்பாரிலாம் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் வண்டி நிறுத்தி வச்சுருந்தோம். அங்கே கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், அப்படியே முளைப்பாரி வந்துட்டுருக்கு பாருங்கள். அங்கேயும் சூப்பராக எல்லாம் கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு ஆப்போசிட்டில் வந்து ஹஸ்பண்ட் போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வர போயிருந்தாங்க. மணி வந்து நாங்கள் வரும்போது எட்டாயிருச்சா. வந்ததுக்கப்புறம் டீயெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். வந்ததும் பார்த்திங்கன்னா ரோசிக்கு பசிக்கும்ல, அதனால் அதுக்கு தான் ஈரல் வந்து வேக வச்சிட்ருக்கேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுதான் நைட்டு சாப்பிட போகிறோம். என்ன வாங்கிட்டு வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நூடுல்ஸு, ரெண்டு எக் ரைஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே சூப்பராக சாப்பிட்டாச்சு. வந்து டயர்டாக இருக்கும்ல, அவ்வளோ நேரம் சுற்றிட்டு வந்து, அதனால் கடையில் வாங்கிக்கிட்டோம். சாப்பிட்டு தூங்கியாச்சு. இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.